உங்களை லக்கியாக மாற்றும் பவர்ஃபுல் பழக்கம். வாழ்க்கையில் சிலருக்கு மட்டும் அவர்கள் நினைத்த அத்தனை விஷயங்களும் கிடைப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் நினைத்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல், ரிலேஷன்ஷிப், வாய்ப்புகள் எல்லாமே அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அவர்கள் நினைத்ததை எல்லாம் கண்டிப்பாக அடைந்திருப்பார்கள். அவர்களை பற்றி யோசிக்கும் போது உங்களுக்கு என்ன தோன்றும்? அவர்கள் பிறக்கும் போதே அதிர்ஷ்டத்தோட பிறந்து விட்டார்கள் என்று நினைப்பீர்கள். ஆனால் இன்று நான் இங்கே சொல்லப்போகும் இந்த ஒரு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினீர்கள் என்றால் நீங்களும் எல்லாமே கிடைக்கப்பெற்ற ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
நாம கண்டிப்பா இந்த நாலு பேர்த்த மன்னிச்சுதான் ஆகணும். என்னோட வாழ்க்கையில நான் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது மேகலா. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட லைக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும். கண்டிப்பா உங்க எல்லாரோட ஆதரவும் எனக்கு தேவை. வாழ்க்கையில முன்னேற மன்னிக்க வேண்டிய நான்கு நபர்கள். உங்க வாழ்க்கை ஒரே மாதிரியான விஷயங்கள் திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கா? வாழ்க்கை சுவாரஸ்யமே இல்லாம இருக்கா? அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாம ஒரே இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுதா? அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது இந்த நான்கு பேரையும் நீங்க மன்னிப்பதுதான். உங்க பெற்றோர், உங்க அப்பா அம்மா, அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அதை அவங்க சிறந்த முறையில உங்களுக்கு செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு தெரிஞ்சதை வச்சு உங்களை வளர்த்திருக்காங்க. அவர்களுடைய சூழ்நிலை என்ன, அந்த நேரத்துல அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை சந்திச்சாங்க என்பது எதுவுமே நமக்கு தெரியாது. நன்றாக கவனமாக கேளுங்க. அவங்களுக்கு அந்த நேரத்துல என்ன செய்ய முடிஞ்சுதோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சுதோ அதுதான் அவங்களுக்கு இருந்ததுலயே சிறந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணி இருக்கும். எனவே அவங்களோட வளர்ப்பு முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைன்னாலும் முதல்ல அவங்கள நீங்க மன்னிச்சிடுங்க. அவர்கள் உங்களை வளர்த்தது அவர்களால முடிஞ்ச அளவுக்கு ஆளாக்கி விட்டதுக்கு மட்டும் நன்றி சொல்லுங்க. அவர்கள் உயிரோட இருந்தாலும் சரி, இறந்து போயிருந்தாலும் சரி, மனசார அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. மனதளவுல அவங்கள நீங்க மன்னிக்கிறது மிகவும் முக்கியம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டியது மிகவும் மிக முக்கியம். அவர்களுடைய உடல் நலம், மனநலம் காப்பது ரொம்ப அவசியம். இரண்டாவது, ஒரு காலத்துல நீங்க மிகவும் நேசிச்சிருப்பீங்க, உங்களுக்கு மிகவும் பிடிச்சமான நபர்களாக இருந்திருப்பாங்க. அவர்கள் உங்கள் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஆனா உங்க கூட நிக்க வேண்டிய நேரத்துல உங்களை கைவிட்டுட்டு போயிருப்பாங்க, அல்லது மிகவும் சுயநலமா நடந்துகிட்டு இருப்பாங்க. அவர்களை மறக்கவும் முடியாம சேர்த்துக்கவும் முடியாம ஒரு வித தவிப்புல நீங்க இருக்கலாம். அவர்களை நீங்க மன்னிக்க வேண்டும். ஆனாலும் மீண்டும் அவர்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ள முயற்சிக்காதீங்க. ஒருவரை நம் வாழ்க்கையில இருந்து பிரபஞ்சமோ அல்லது கடவுளோ நீக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கும். அது நமக்கு தெரியாம கூட இருக்கலாம்.
மூணாவதா நீங்க மன்னிக்க வேண்டியது உங்களை அவமானப்படுத்தியவங்களை. உங்களை அவமானப்படுத்தியவர்கள், அசிங்கப்படுத்தியவர்கள் மற்றும் உங்களை மிக மிக அதிகமாக காயப்படுத்தியவர்கள், இவர்களை நீங்க மன்னிக்கணும். இந்த அவமானங்களையும் காயங்களையும் சுமந்துகிட்டே இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு மூட்டையை சுமந்துகிட்டே நீங்க நீண்ட தூரம் செல்வதற்கு சமம். இது ஒரு கட்டத்துல ஏதேனும் ஒரு நோயாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயமாகவோ உங்கள் வாழ்க்கையில வெளிப்படும். அதை தவிர்க்க அவர்களை மன்னிச்சிருங்க. மீண்டும் சொல்றேன், அவர்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது அவசியம் இல்லை. மன்னிப்பதுதான் முக்கியம். நான்காவது நபர் நீங்க தான். உங்கள் மீது உங்களுக்கே நிறைய விஷயங்கள்ல கோபம் இருக்கும். நீங்கள் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அதுதான் உண்மை. அந்த வயசுல நான் அப்படி நடந்துகிட்டேனே, இந்த சூழ்நிலையில் இப்படி செஞ்சுட்டேனே, என் அப்பாவை நான் அப்படி நடத்திட்டேனே, இன்று அவர் உயிரோட இல்லையே என பல விஷயங்களை வேறு மாதிரி செய்திருக்கலாமோ என்ற குற்ற உணர்வு நம் மீது ஒருவித வெறுப்புணர்ச்சியை நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சு வச்சிருக்கோம். அது என்னவாக இருந்தாலும் சரி, உங்கள் பெற்றோருக்கு சொன்னது போலத்தான் உங்களுக்கும். உங்களுக்கு அந்த நேரத்தில் எது சரி என்று தோன்றியதோ அதை வைத்து நீங்கள் ஒரு செயலை செய்து விட்டீர்கள். அது ஏற்கனவே நடந்து விட்டது. அதை ஒரு அனுபவமாக மட்டும் கருதுங்கள். இன்று இந்த நிமிஷத்தில் நீங்கள் எதற்கெல்லாம் வருத்தப்படுகிறீர்களோ அதற்கெல்லாம் உங்களை நீங்களே மன்னிப்பது மிகவும் அவசியம். உங்களுக்கு தெரிந்த அறிவை கொண்டு அன்று நடந்து கொண்டீர்கள், அது தவறில்லை. தவறு என்று உங்களுக்கு தோன்றினால் உங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். மன்னிப்பின் சக்தி. இந்த நான்கு பேரையும் மன்னிச்சு பாருங்க. பல நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில சிக்கிக்கொண்டு தவிக்கும் போது எப்படி வெளியேறுவது என்று தெரியாமல் நிற்போம். அந்த சமயங்கள்ல இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. மன்னியுங்கள், அடுத்த கதவு உங்களுக்கு தானாக திறக்கும். மன்னிப்பது என்பது வாயால் வெறுமனே சொல்வது அல்ல, மனதால் உணர்ந்து மனதார மன்னிக்க வேண்டும். ஆத்மார்த்தமாக மன்னிக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். யாராலும் மாற்ற முடியாது. இன்றைய நாள் மட்டுமே நம் கையில் உள்ளது. இதை நம் ஆழ் மனதில் அழுத்தமாக சொல்வதுதான் மன்னிப்பு. கடந்த காலம் முடிந்து விட்டது என்று நம் ஆழ் மனதிற்கு தெளிவுபடுத்துங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை உங்களை புதிய பாதையை நோக்கி அழைத்து செல்லும். இதை சொல்லி புரிய வைப்பதை விட அனுபவபூர்வமாக உணர்ந்தால் மட்டுமே இதன் அருமை உங்களுக்கு புரியும். தயவு செய்து முயற்சி செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் மேகலா.